கோவை மதுக்கரையில் ஹோட்டல் மீனாட்சி சைவம் மற்றும் அசைவ உணவு திறப்பு விழா. கோவை பாலக்காடு சாலை மதுக்கரை குவாரி ஆபீஸ் பஸ் ஸ்டாண்ட் அருகே ஹோட்டல் மீனாட்சி சைவம் மற்றும் அசைவ உணவகம் திறப்பு விழா இன்று காலை நடைபெற்றது. இந்நிறுவனம் குறித்து ஹோட்டல் உரிமையாளர் ஆரோக்கியநாதன் பேசுகையில், கோவையில் பாரம்பரிய உணவு முறை 5 வருடமாக செய்து வருகின்றோம். இங்கு சைவம் மற்றும் அசைவ உணவுகள் காலை, மதியம் மற்றும் இரவு என 3 வேளைகளும் வீட்டு முறைப்படி செய்து கொடுக்கப்படுகிறது. குறிப்பாக விடுதியில் தங்கி படிக்கும் கல்லூரி மாணவர்களுக்கு என 3 வேளைகளும் குறைந்த விலையில் தரமான உணவினை வழங்கி வருகிறோம். மேலும் அனைத்து விசேஷங்களுக்கும் ஆர்டரின் பெயரில் சமையல் செய்து சிறந்த முறையில் கொடுக்கப்படும். மேலும் விவரங்களுக்கு 86673 72602 மற்றும் 79045 01132 ஆகிய எண்களை அழைக்கலாம் என அவர் தெரிவித்தார். உடன் மீனாட்சி மற்றும் தர்னேஷ் ஆகியோர் இருந்தனர். விழாவில் மதுக்கரை வணிகர் சங்க நிர்வாகிகள், கிளை நிர்வாகிகள், உறுப்பினர்கள் மற்றும் அனைத்து கட்சி நிர்வாகிகளும் கலந்து கொண்டு வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.